அன்பிற்குரியவர்களே, விசுவாசத்தை பலப்படுத்தும் பாடல்கள் என்ற வரிசையில் இடம்பெற்ற துன்பங்கள் என்னை When Peace Like a River என்ற பாடலுக்கு ஜோனி என்ற பெண்மணி விளக்கம் எழுதியுள்ளார். 17 வயது நிரம்பிய ஜோனி தன் வாலிபத்தை ரசிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளையும் மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரும் நாட்களில் 1967ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 30ஆம் தேதி எதிர்பாராத விதமாக ஏற்பட்ட விபத்தில் கை கால்கள் செயலிழந்து போகின்றார். ஓராண்டுக்கு மேல் ஆஸ்பத்திரியில் இருந்தவர் வீட்டுக்கு வரும்போது சக்கர நாற்காலியில் அமர்ந்தவாறு வருகின்றார். வீட்டின் வாசல்கள் எல்லாம் இவளுக்காக, இவள் வசதிக்காக அகலமாக்கப்பட்டிருந்தது. எனினும் சாப்பாட்டு மேஜை, கை கழுவும் இடம் போன்ற இடங்களிலே அசௌகரியத்தை இவள் உணர்கிறாள். தானாக உணவு உண்ண முடியாத நிலை. இந்த சூழ்நிலையில் அவர் ரோமாபுரி சிறையில் இருந்தவாறு பிலிப்பு பட்டணத்து விசுவாசிகளுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதின நிருபத்தில், நான் என்ன நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன், எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் போதிக்கப்பட்டேன் என்று 4ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனங்களில் எழுதியுள்ள உண்மையினால் ஆறுதல் படுத்தப்பட்டாராம். முன்னதாக சொல்லப்பட்ட ஆங்கில பாடல் துன்பங்கள் என்ற When Peace Like a River என்ற பாடலை எழுதியவர் கொரேசியோ ஸ்பேஃபோர்ட் என்பவர். இவருக்கு 4 பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண்மகனும் உண்டு. இவர் சிக்காகோ நகரில் தலை சிறந்த செல்வந்தராக வாழ்ந்து வந்தார். இவர் தனது 43வது வயதில் தன்னுடைய ஒரே மகனை இழந்தார். மேலும் சில மாதங்களில் இவரது சொத்துக்கள் எல்லாம் தீக்கிரையாக்கப்பட்டு பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. இந்த நிலைமையிலும் இவர் குடும்பமாக இங்கிலாந்தில் நடைபெறப் போகிற DL மூடி பிரசங்கியாரின் கூட்டங்களில் பங்கு பெற ஆயத்தமாகிக் கொண்டிருந்தார். இவருக்கு தனது தொழில் காரணமாக தடை ஏற்பட்ட பொழுதிலும் இவர் தனது மனைவியையும் 4 பெண் பிள்ளைகளையும் இங்கிலாந்துக்கு அனுப்பி வைத்தார். இவர்கள் சென்ற கப்பல் அட்லாண்டிக் பெருங்கடலில் வேறொரு கப்பலுடன் மோதி 12 நிமிடங்களில் அமிழ்ந்து போயிற்று. இவரது மனைவி மட்டும் காப்பாற்றப்பட்டு இங்கிலாந்து சென்றடைந்தார். ஆனால் 4 பெண் பிள்ளைகளும் கடலில் அமிழ்ந்து மாண்டனர். ஸ்பேஃபோர்ட் தனது மனைவியை சந்திக்க உடனே அடுத்த கப்பலில் புறப்பட்டார். ஸ்பேஃபோர்ட் தனது பிள்ளைகள் கடலில் அமிழ்ந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்று கப்பல் தலைவனிடம் கேட்டுக்கொண்டபடியால் அவரும் அந்த இடம் வரும்பொழுது சுட்டி காட்டினார். இதோ உன் பிள்ளைகள் அமிழ்ந்த இடம் இதுதான் என்று சொன்னார். அவரது துக்கம் கடல் அலை போல் அவர் மேல் மோதி மோதி அடித்த இந்த நேரத்தில் தான் இந்த பாடலை அவர் எழுதினார். When peace like a river attendeth my way, when sorrows like sea billows roll, whatever my lot, thou hast taught me to know, it is well, it is well with my soul என்ற இந்த பாடல் மூலம் இன்னும் அநேகர் ஆறுதல் பெறுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நமது துன்பங்களை எல்லாம் மாயமாய் மறைய பண்ணுவதற்கு இயேசு கிறிஸ்து ஒரு மந்திரக்கோல் அல்ல. அவர் பலத்தை நம்பி நாம் செயல்படும் போது அவரின் வல்லமை நம் உள்ளே பாய்ந்து சென்று நம்மை எந்த நிலைமையிலும் மனரம்மியமாயிருக்க நம்மை பலப்படுத்துகிறது. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.